என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வெயிலுக்காக சம்மருக்கு வேண்டிய சர்பத்து ஒன்று ஒன்றா பண்ணுறோம். ஒரு ரெண்டு மூணு சர்பத்து பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ரூஹப்ஸா, அதாவது ரோஸ் மில்க் மாதிரி இருக்கும். ரோஸ் மில்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் போட்டு, சப்ஜா விதை போட்டு, பாதாம் பிசின் ஊற வச்சு அதில் கலந்து அப்படின்னு நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற பேசிக்கான ஒரு நல்ல நறுமணமான வாசனை உள்ள ஒரு சர்பத்து சிரப் செய்ய போகிறோம். இது காலகாலமாக இருக்குது. காலகாலமாக எல்லா கடையிலையும் கிடைக்கும் rooh Afza syrup. Rose milk syrup மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வாசனை ரொம்ப தூக்கலாக நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் இந்த ரோஜா எதழ். ரோஜா எதழ் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினா போதும், நல்லா இவ்வளோ ரோஜா பூ கொடுப்பாங்க. அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த பெடல், இந்த இலையை மட்டும் பயன்படுத்திக்கணும். இது ரோஸ் எசன்ஸு, ரோஸு ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய எசன்ஸு, ரோஸ் எசன்ஸு. இது ரோஸ் வாட்டர். இது தாளம்பூ, கேவ்ரா வாட்டர்னு சொல்லுவாங்க, தாளம்பூ எசன்ஸு, தாளம்பூ வாட்டர். இது இது ரோஸ் எசன்ஸு, ரோஸ் வாட்டர், தாளம்பூ எசன்ஸ். இது அக்செப்டட் ஃபுட் கலர், எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட உள்ள ஃபுட் கலர். இது எல்லாம் கவர்மெண்ட்டும் ஒத்துக்கிட்ட, கெடுதல் பண்ணாத ஒரு ரிசர்ச் பண்ணி இப்போ கடைகளில் விற்கிறாங்க. இப்போ சமீபமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது அக்செப்டட் ஃபுட் கலருக்கு அக்செப்டட். அது அந்த கலர். இது இது சர்க்கரை, சீனி, இது எலுமிச்சம்பழம், தேவையான அளவு தண்ணி. இந்த பொருளை வச்சு இப்போ நம்ம rooh Afza sharbat செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மொத்தம் மிஞ்சி ஒரு அரை மணி நேரம் தான். மொத்தம் டோட்டலு அரை மணி நேரம் தான் ஆகும். நீங்கள் ஒரு லிட்டர் அளவு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு லிட்டருக்கு உண்டான அளவு நீங்கள் மாற்றி எல்லாம் அப்படியே கால்குலேட் பண்ணி மாற்றி மாற்றி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு லிட்டருக்கு செய்கிறேன். ஒரு லிட்டர் அளவும் சொல்கிறேன், ரெண்டு லிட்டருக்கும் சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கான். இப்போ ஒரு ஒன்றரை கிலோ சர்க்கரை போடுறேன், சுகர். ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கான், ஒன்றரை கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் முக்கால் கிலோ சர்க்கரை, இதே மாதிரி ரெண்டு கப்பு முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுட்டோம். இது ரெண்டு பகுதியாக போடணும். ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வரணும். தண்ணி நல்லா பபுள் வந்தோடனே சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கணும். அதுக்கு அடி பிடிக்கும். அதுக்காக நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. கொதிக்கும் போது எடுத்துடலாம், கையை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கொதி வரும்போது இந்த சர்க்கரையை ரெண்டாவது கொட்டணும்.
இப்போ இது நல்லா இன்னும் கொதி வரல, தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கின ரோஜா பூ இதழ் நல்லா ஒரு நிறைய கொடுத்துருக்காங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கின ரோஜா இதழ் அதை இதில் போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த ரோஜா பூ கொதிக்குது. இந்த சர்க்கரை தண்ணியில் ஒன்றரை கிலோ போட்ட பாருங்க, ரெண்டு லிட்டர் தண்ணியில் அது கொதிச்சிருச்சு. அதை பூவை மட்டும் வடிகட்டிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தோம், பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ வடிகட்டின பார்த்தீங்களா, அதே சட்டியை அந்த கடாயை அந்த சட சட்டியை வச்சுக்கிடுவோம். இந்த நம்ம பாருங்கள், இந்த ரோசா இதழுடைய எசன்ஸ் இறங்கி பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். ரோஸ் பெடல்ஸ் போட்டோம்ல இதழ், அதனுடைய எசன்ஸ் இறங்கியிருக்கு. அதை வடிகட்டிட்டோம். அதை திருப்பி இதில் ஊற்றிக்கிடுவோம். முதல்ல ஒன்றரை கிலோ சர்க்கரை போட்டோம். இப்போ ஒரு முக்கால் கிலோ அந்த தண்ணியிலேயே போடுறோம், கொதிக்கிற தண்ணியில் போடுறோம். இதில் அரை எலுமிச்சம்பழம் லெமன் ஜூஸ் விட்றோம். அரை அரை எலுமிச்சம்பழம். சர்க்கரை அப்படியே உரையாமல் இருக்கும். எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்டால் சர்க்கரை உரையாது. பாருங்கள், rose water, rose water purify நல்ல ரோஸ் வாட்டரு ஒரு இருபத்தஞ்சி எம்எல், இருபத்தஞ்சி எம்எல் விட்றேன். இருபத்தஞ்சி எம்எல் ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு. தாளம்பூ எசன்ஸ், கேவுரா வாட்டர், தாளம்பூ எசன்ஸு. இந்த பாருங்கள், இந்த மூடியில் ஒரே ஒரு மூடி, இந்த மூடியில் ஒரே ஒரு மூடி, ஒரு மூடி. இது பாருங்கள், இது ரோஸ் எசன்ஸ். முதல்ல ரோஸ் வாட்டர் ஊற்றினோம், ரோஜா பூ போட்டோம், இது ரோஸ் எசன்ஸு. அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த மூடியில் ஒரே ஒரு மூடி. இந்த red food colour, S S I F S I certificate approved பண்ண ஃபுட் கலர் ஒரு அஞ்சு ட்ராப் விட்றேன், அஞ்சு ட்ராப்.
கலர் பார்த்துக்குங்க. கலர் தேவைப்பட்டால் கலர் ஊற்றுங்க. ஸ்மெல் நல்லா வாசனை, அருமையான ரூஹப்சாவுடைய வாசனை கம கமன் இருக்குது. இப்போ இந்த கலர் போதுமாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா கலர் கொஞ்சம் சேர்க்குறதா இருந்தால் ரெட் கலரில் கொஞ்சம் சேர்த்துங்க, ரெட் கலர் கொஞ்சம் சேர்த்துங்க. இப்போ கலர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்காக இன்னும் ஒரு ஒரு அஞ்சு ஆறு ட்ராப் சேர்த்துக்கிறேன். இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம காய்ச்சி தீயை ஆஃப் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கூலிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி திக்கும் ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ பார்த்ததுக்கு இப்போ நல்லா திக்காக இருக்குது. அப்படி எண்ணெய் வடிகிற மாதிரி வடியுது பாருங்கள். தண்ணி வடிகிற மாதிரி இல்லாமல் அப்படியே அப்படியே லைனாக நூல் மாதிரி அப்படியே வடியுது பாருங்கள். அப்போ கரெக்டான பக்குவம், கரெக்டான சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இப்போ நம்ம பாட்டிலுக்கு நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ஒரு கிளாஸில் ஊற்றிக்குங்க. ஃபஸ்ட்டு நேராக எடுத்து எடுத்து ஊற்றினா கஷ்டமாக இருக்கும். ஒரு கிளாஸில் ஊற்றி அப்புறம் இந்த பாட்டிலுக்கு இப்படி ஊற்றுங்க. அப்போ இப்படி கிளாஸில் ஊற்றுனா பாட்டிலில் வெளியே வடியாது. இது காய்ச்சாத பால், காய்ச்சாத பால், தண்ணி ஊற்றாத கெட்டியான காய்ச்சாத பால். அதில் பாருங்கள் சிரப்பு ஊற்றுறேன். இப்போ நம்ம சர்க்கரை கிக்கரை எதுவுமே போடல, டைரெக்டு பால். பாலில் இந்த சிரப்பு ஒரு மூணு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். Rose milk ready. Sabja விதை ஊற போட்டு வச்சுருக்கோம். பாருங்க, சர்பத்துக்கெல்லாம் போடுவாங்கள்ல, ரொம்ப குளிர்ச்சியான, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய சப்ஜா விதை ஊற போட்டு வச்சுருக்கோம். அதில் அதே மாதிரி இப்போ இந்த சிரப்பு ஒன்று ரெண்டு மூணு சிரப்பு ஊற்றிக்குங்க. இப்போ இதில் நம்ம ஐஸ் வாட்டர் அதை இதில் போட்டுக்குங்க.
இன்னும் கொஞ்சம் சிரப் வேணும்னா, இனிப்பு வேணும்னா சிரப். நம்ம சுகர் எதுவும் போடலை, நம்ம சர்க்கரை எதுவுமே கலக்கலை. ரோஸ் மில்க்குக்கும் சுகர் போடலை, இதுக்கும் சுகர் போடலை, சிரப் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் சின்ன துண்டு ஐஸ் கட்டி போட்டுக்குங்க. ஐஸ் கட்டி க்யூப் போடுறேன். அதே மாதிரி இதுலேயும் ஒரு க்யூப் போடுறேன். ஐஸ் க்யூப்பு இந்த பாருங்கள், ஐஸ் க்யூப் போடுறேன். இப்போ அருமையான ரூஹப்ஸா சிரப்பு ரெடி பண்ணிட்டோம். இதை மாதிரி பாட்டிலில் நம்மளே வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரோஸ் மில்க்கு கலக்கிக்கலாம். சப்ஜா விதை போட்டு நல்லா கூலிங்க்கு சப்ஜா விதை போட்டு எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். எதுவுமே போடாமல் எம்டியாக சப்ஜா விதை போடாமலே வெறும் ஐஸ் வாட்டரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கிட்டு எதுக்கு நீங்கள் சுகர் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அருமையான வெயிலுக்கு இதமான ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய நல்லா வாசனை எவ்வளோ பிரமாதம்னா அப்படி கிட்ட கொண்டு போனோன்னே ரோஸா ரோஸுடைய வாசனை அவ்வளோ அருமையான ரோஸ் வாசனை இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வெயில் காலத்துக்கு குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அடுத்த வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.